வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று ஒரு மொழிபெயர்ப்பு கதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. தெலுங்கிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. இதை மொழிபெயர்த்தவர் ராஜி ரகுநாதன். கதையினுடைய பெயர் ரொம்பவும் பாசிட்டிவான தலைப்பு, don't worry be happy. கதையை சொல்லட்டுமா? சாந்தா ரெடியா? ஒரு நிமிஷங்க, டாக்ஸி வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு ஃபோன் காட்டுது. அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுத்துறீங்க? Okay okay, don't worry be happy. சோஃபாவில் உட்காந்தேன். Don't worry B ஹாப்பின்றது சாதாரண வார்த்தை இல்லை. அது என்னுடைய வாழ்க்கையின் சாரத்தை வெளிப்படுத்துகிற குறியீடு, என் வாழ்வின் மந்திரம். ரெண்டு நிமிஷத்தில் புடவையை மாற்றிக்கிட்டு சாந்தா வெளியே வந்தா. அறுபத்தெட்டு வயசானா கூட சாந்தா எனக்கு அழகாக தான் இருந்தா. அந்த மெல்லிய கன்னங்கள் என் நிழல் தெரியுமோன்றது போல் நளினமாக இருந்துச்சு. வாரி பின்னிய கூந்தல் வெண்மை கிரீடத்தை நிரந்தரமாக அணிஞ்சது போல் அவருடைய அழகை பெருக்கிதுன்னு தான் சொல்லணும். ஹாய் பியூட்டி, காதலோட பார்த்துக்கிட்டே கூப்பிட்டேன். சரி சரி கிளம்பலாம் வாங்க, டாக்ஸி இன் டூ மினிட்ஸ் சொல்லிக்கிட்டே கண்ணாடி போட்டுக்கிட்டா. யார் உன்னை கிள பியூட்டின்னு சொன்னவன்? என்கிட்ட சொல்லு, அவனை ஷூட் பண்ணிடுறேன். அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் தான் சொன்னதான் ஞாபகம். சாந்தா சிரிச்சுக்கிட்டே வீட்டை பூட்டினா. எனக்கு விதி விலக்கு உண்டு, நான் உன்னை என்ன வேணும்னாலும் சொல்லலாம் அப்படின்னு. நாங்கள் எங்கள் நாலாவது மாடியிலேருந்து லிஃப்ட்டில் கீழே இறங்கின போது எங்களுக்கு அனுப்பின வாடகை கார் ரெடியாக இருந்துச்சு. Banjara Hill City Central Mall பக்கத்தில் இருந்த வங்கியை அடைந்தவுடன் பேடிஎம் வழியே காருக்கு பணம் கட்டினா சாந்தா. முதல்லையே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்ததுனால பேங்க்கில் மேனேஜர் மூர்த்தி எங்களுக்காக காத்திருந்தார். மூர்த்தி நாங்கள் பணிபுரிந்த பல்கலைக்கழகத்தில் எங்கள் ரெண்டு பேருக்குமே ஸ்டூடெண்ட்டாக இருந்தவர். மூர்த்தி சார், எங்கள் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நாமினேஷன் இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை செக் செய்யணுங்க. எங்களுடைய தனித்தனி அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக மாற்றி எங்கள் ரெண்டு பேரில் யார் வேணும்னாலும் ஆப்ரேட் செய்து கொள்கிற விதத்தில் எய்தர் ஆர் சர்வைவர்னு மாற்றணும். லாக்கர் அக்கௌண்ட்டை கூட ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக மாற்றணும். எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவசரம் ஒன்றும் இல்லை, நாங்கள் வெளியே வெயிட் பண்ணுறோம், ஆனால் எல்லாத்தையும் செஞ்சிடுங்க அப்படின்னு. சாந்தா என் பக்கம் திரும்பி அதிசயமாக நம்ப முடியாமல் பார்த்தா. பரவாயில்ல சார், நீங்கள் இங்கேயே என் சேம்பர்லேயே உட்காருங்க, காஃபி வித்தவுட் சுகர் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னார் Murthy. Okay okay, don't worry be happy. Murthy அறையிலேருந்து வெளியே போனார். என்னங்க இதெல்லாம்? சாந்தா பதற்றத்தோட என் கையை பிடிச்சிக்கிட்டா. நான் பதில் சொல்கிறதுக்குள்ளே அவள் கண்ணில் கண்ணீர் குளம் கட்டிருச்சு. நான் சிரிச்சுக்கிட்டே, அட பைத்தியக்காரி, don't worry be happy, ஏன் அழற, எனக்கு ஒன்றும் ஆகலை பாரு, பாறாங்கல் மாதிரி இருக்கேன். மேனேஜர் மூர்த்தி தான் ஃபோன் பண்ணி நாமினேஷன் இல்லைன்னு அவங்க ஆடிட்டர்ஸ் மறுப்பு சொல்கிறாங்கன்னு சொன்னார். அதான் உடனே உன்னையும் கூட்டிகிட்டு வந்தேன். அதை தவிர வேற ஒன்றும் இல்லை. நீயா எதோ யோசிக்காத, வேணும்னா நீயே மூர்த்திகிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு.
அவள் என்னை கொஞ்சம் அவநம்பிக்கையோட பார்த்தா. நாமினேஷன் சரி, ஜாயிண்ட் அக்கௌண்ட் சங்கதி என்ன? முக்கியமான பாயிண்ட்டை கையில் எடுத்தா. என் தொண்டையில் விளாம்பழம் அடைச்சா போல இருந்தது. அதுக்குள்ளே சட்டுன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. வந்துட்டோமே, எதுக்கும் இருக்கட்டுமேன்னு தான். இப்போல்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருந்தால் தான் நல்லதுன்னு நம்ம ஆடிட்டர் அட்வைஸ் பண்ணினார். நான் நம்ப மாட்டேன் கோவமாக சொன்னான். அவள் குரலில் உறுதி தெரிஞ்சுது. அப்படின்னா எதுக்காக இதெல்லாம் செய்கிறேன்னு நினைக்கிற? நானும் விடாமல் கேட்டேன். என் குரலில் எரிச்சல் வந்துருச்சு. அதுக்குள்ளே மூர்த்தி சில விண்ணப்ப படிவங்களை எடுத்துகிட்டு வந்தார். என்ன சார், எனி ப்ராப்ளம் கேட்டு சிரிச்சா. No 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 worries, be happy. மேடத்துக்கு நீங்களாக சொல்லுங்க மூர்த்தி, நீங்கள் வர சொன்னதால தானே நாங்கள் வந்தோம். இவ எதேதோ யோசிக்கிறா. ஆமாம் மேடம், எங்கள் இன்டர்நேஷ்னல் ஆடிட்டர்ஸ் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் நாமினேஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி நோட் அனுப்பியிருக்காங்க. இல்லாதவங்க எல்லாரையும் கூப்பிடுறோம், அது போல தான் உங்களையும் கூப்பிட்டோம். Nothing special, routine procedure. பின்ன இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு? எனக்கு அதை பற்றி தெரியாதுங்க, ஆனால் it's always safe and better அப்படின்னு புன்னகைச்சார். சாந்தா கொயட்டாயிட்டாங்க. அவள் முகத்தை பார்த்தா இனி இங்கே இந்த விஷயம் பற்றி பேசுகிறது சரியாக இருக்காதுன்னு நினச்சி சும்மா இருக்கிறதா தோணுச்சு. கையெழுத்து போடுறதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி லாக்கர் அறைக்கு போனோம். அண்மையில் தான் லாக்கருக்கு புதிய டிஜிட்டல் பூட்டு போட்டு சிஸ்டம் புகுத்தியிருந்தாங்க. ஒரு அதிகாரி மாஸ்டர் சாவியில் திறந்து உங்கள் பாஸ்வேர்ட் ப்ரெஸ் செஞ்சால் லாக்கர் ஓப்பன் ஆகும், உங்கள் வேலை முடிஞ்சதும் கதவை மூடி உங்கள் கீயை நீங்கள் எடுத்துக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும்னு சொல்லிட்டு வெளியே போனார். நான் சாந்தாட்ட இருந்த என் ஸ்மார்ட் ஃபோனை வாங்கி நோட்ஸ் உள்ள இல்லை ஃபோல்டரை திறந்து பார்த்து பாஸ்வேர்ட்ஸ்ன்னு எழுதியிருந்த பக்கத்தை திறந்தேன். அதில் கடைசியாக இருந்த நம்பரை சாந்தாட்ட காட்டினேன். இதுதான் நம்ம லாக்கர் கோட் நம்பருன்னு சொல்லி ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு அவட்ட தந்தேன். இப்போ சொல்லு லாக்கர் கோட் நம்பர் என்னன்னு கேட்டேன். சாந்தா குழப்பமாக பார்த்தா. சரி சரி, ஃபோனை ஆன் பண்ணி நோட்ஸ் ஃபோல்டருக்கு போ, பாஸ்வேர்ட்ஸ் பேஜ் ஓப்பன் பண்ணு, பாஸ்வேர்டு எதுன்னு சொல்லுன்னேன். சாந்தாவுக்கு சமீபத்தில் தான் ஸ்மார்ட் ஃபோன் ஆப்ரேட் செய்கிற முறையை சொல்லி கொடுத்தேன். ஸ்மார்ட் ஃபோன் சரியாக பயன்படுத்த தெரியா தெரிஞ்சால் தான் தினசரி வாழ்க்கை எளிதாக இருக்கும்னு எடுத்து சொன்னேன். அவளும் கற்றுக்க முயற்சி பண்ணுறா. அதனால தான் டாக்ஸி புக் பண்ணுறது, பேடிஎம், கூகுள் பே இந்த மாதிரி ஆப்களையெல்லாம் எப்படி பயன்படுத்துறது, பணம் எப்படி கொடுக்குறதுன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றேன். அவளுக்கு ஸ்மார்ட் ஃபோன் தனியே இல்லை, என் ஃபோனை தான் அவளும் பயன்படுத்துகிறா. சாந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பேஜை பார்த்து S two six one one nine six nine அப்படின்னு சொன்னான். திறன்னே கீபோர்டில் அந்த நம்பரை பஞ்ச் செஞ்சு லாக்கரை திறந்தா. குட், இந்த கோட் நம்பர் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிந்த பாஸ்வேர்டு, யாருக்கும் சொல்லிடாத, டாப் சீக்ரெட், பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கூட சொல்லக்கூடாது அப்படின்னு. அதுக்குள்ளே இருந்த நகைகள், வீட்டு பத்திரம், fixed deposit, certificates, income tax returns, pension paper, உயில் எல்லாம் வெளியே எடுத்தவளுக்கு காட்டி ஒன்றொன்னா விவரித்தேன். ஒரு ஒழுங்கு முறையில் அதை வச்சு ஃபைல் ஃபோல்டரை காண்பிச்சேன். ஒரு புறமாக இருந்த கேஷ் கட்டுக்களை காட்டினேன். அது பின்னாடி எல்லாத்தையும் உள்ளே வச்சு அவளை லாக் செய்ய சொன்னேன். சாந்தா கிளம்பலான்னு எந்திரிச்சா.
அவள் கையை பிடிச்சி நிறுத்தினேன். அவள் கையை ஆதரவோட பிடிச்சிக்கிட்டு, தங்க வளையல் எத்தனை இருந்தாலும் கண்ணாடி வளையல் தான் அவளுக்கு பிடிக்கும். அவள் உடலின் மஞ்சள் நிறத்தின் மீது பச்சை நிற வளையல்கள் அழகாக போட்டிருந்தா. சாந்தா ஆச்சரியமாக என்னைய பார்த்தா. இந்த நம்பர் என்னன்னு தெரியுமா உனக்கு? ம் யூனிவர்சிட்டியில் மட்டும் மெடல்ஸ் அத்தனையும் நீயே அடிச்சுட்டு போயிட்டு என்னை பைத்தியக்காரனாக ஆக்குன. இந்த நம்பர் என்னன்னு தெரியாதா? யோசிச்சு பாரு. அதுக்குள்ளே இன்னொரு காஃபி அனுப்ப சொல்லி மூர்த்திகிட்ட சொல்லிட்டு வர்றேன். பெருமூச்சோடு எந்திரிக்க ஆரம்பித்தேன். ஐயே போரும் உங்கள் புத்திசாலித்தனம். நோ காஃபி. ஏதாவது குடிக்கிறதா இருந்தால் க்ரீன் டீ, இல்லாட்டி அரை மணியில் சாப்பாடு சாப்பிட்லாம். பேச்சால் மயக்கி என்னைய உட்கார வச்சுட்டா என் மனைவி. இன்னொரு காப்பி சாப்பிட்லான்ற என் ஆசை நிறைவேறதால கொஞ்சம் எரிச்சலாக தான் ஃபீல் பண்ணேன். சரி சரி, இது என்ன நம்பர்னு சொல்லு. அவன் என் முகத்துக்கு அருகில் நெருங்கி என் தலைமுடியில் விரல்களை விட்டு தொலாவினான். இப்போ காப்பி சாப்பிட்டா சாப்பாடு இறங்காது, அப்புறம் நீங்கள் தான் சிரமப்படுவீங்க அப்படின்னா கவலையோட. அதுவும் உண்மைதான். என்னோட ஆரோக்கியம் மிகவும் நாசுக்கானது. அது எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சது தான். என்னால் வாயை கட்ட முடியாது. எப்போவும் என் மனம் உணவின் மீதும் காப்பியின் மீதும் செல்லும் இயல்புடையது. அவள் அணைக்கட்டு போட்டு என் சாப்பாட்டு விஷயத்தில் கடினமாக இருக்காட்டி ஹாஸ்பிட்டலில் சேர வேண்டிய நிலை தான் ஏற்படும். அப்போ அவள் மனம் காயமடையும், துடிச்சு போவா. அவன் முகத்தில் கவலை மேகம் சூழ்ந்ததால் என் இதயமும் துடுதுடிச்சு போகும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அவளை மகிழ்ச்சியாக வச்சுக்கணுன்றதுக்காக என்னை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஆமாண்டா செல்லம், ஓகே ஓகே, don't worry. சரி, நம்பர் என்னாச்சு? என்னங்க இது, ஏ சின்ன பிள்ளை மாதிரி இதை எதையாவது கேட்டுக்கிட்டேவும் பேங்க்குன்றதையே மறந்துட்டீங்களா என்ன? சிரிப்பை மறைச்சிக்கிட்டு என் கையை விளக்குனான். இது லாக்கர் ரூமு, நம்ம வெளியே போகிற வரைக்கும் யாரும் உள்ளே வரமாட்டாங்க. பஞ்சாரா ஹில்ஸ் நடு மத்தியானத்தில் இத்தனை பேர் நடுவில் தைரியமாக ரொமான்ஸ் பண்ணக்கூடிய ஒரே ஆண் உன் புருஷன்தான். நீ ஒன்றும் பயப்படாத. ஆமாம் ஆமாம், போதும் விளையாட்டு. எனக்கு நீங்கள் கேட்ட நம்பர் எதுவுமே புரியல. நீங்களே சொல்லுங்கள், இல்லாட்டா போகலாம், கிளம்புங்க, இன்னும் சமையல் கூட ஆரம்பிக்கலை. நான் சிரிச்சுக்கிட்டே, பைத்தியக்காரி, இது நான் உனக்கு முதல் முத்தம் கொடுத்த நாள். என் வாழ்க்கையில் முதல் முறையாக கிடைச்ச ருசியை அனுபவித்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வரவேற்புக்குரிய கொண்டாட்டமான நாள் அப்படின்னு. சாந்தா அழகாக வெக்கப்பட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் உஸ்மானியா யூனிவர்சிட்டியில் தாவரவியல் பிரிவில் எம்எஸ்சி படித்த போது காதலிச்சோம். தா ஜாதி பிரச்சனை இல்லாதனால முறையாக கரீம்நகர் ஜில்லாவில் அவங்க ஊருக்கு பெண் பார்க்க போனோம். பெரியவங்க மற்ற விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கும்போது சாந்தா என்னை தன் அறைக்கு கூட்டிகிட்டு போனான். பெண் பார்க்கும் படலத்துக்கு சாந்தா அழகாக அலங்கரிச்சுக்கிட்டு இருந்தா. தலை குளிச்ச கூந்தல், கைக்கு வங்கி, இடுப்பில் ஒட்டியானம், இளம் ரோஸ் நிற பட்டுப்புடவையில் அப்சரஸ் மாதிரி பளபளன்னு இருந்தா. நான் பட்டுன்னு அவளை என் அணைப்பில் இறுக்கி முத்தம் கொடுத்துட்டேன். உண்மையாகவே நீ கிளவி ஆயிட்ட சாந்தா. இது உன்னை நான் முத முதல்ல முத்தம் கொடுத்த நாள். உங்கள் வீட்டில் உன் அறையில் ரோஜாப்பு நிற பட்டு புடவையில் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, அதாவது சாந்தாவை இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது முத்தம் கொடுத்த நாள். இப்போவாது நினைவு வந்ததா?
உங்களுக்கு இன்னும் அந்த விஷயமெல்லாம் நினப்பு இருக்கா? நிஜமாவா? அது ஒன்று மட்டும் இல்லை, உன் தொடர்பான பல விஷயங்கள் எனக்கு தெளிவாக நினைவு இருக்கு. எங்க நாம் மறுபடியும் ஒரு வாட்டி சீ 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 தூரமாக நகர்ந்தா. அடிப்பாவி, ஏதோ தெலுங்கு சினிமாவில் வர்ற வில்லனை பார்க்குறா போல சீச்சின்னு விரட்டுறியே, நான் உன் புருஷன்டி, ஏதோ வாய்ப்பு கிடைச்சதுனால கேட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு விளையாட்டா. என்னங்க இது, ரொம்ப தான் துள்ளுறீங்க, பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாண்டானா அந்த மாதிரி இருக்குது. Don't worry don't worry be happy. வீட்டுக்கு வர்ற வழியிலே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு மொபைல் ஃபோன் கடையில் சாந்தா தடுத்தும் அவளுக்காக ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு டாக்ஸியில் கிளம்புனோம். காரில் அசதியோட கண்மூடி உறங்கின சாந்தாவையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தேன். பூமியின் அடுக்குகளில் டெக்டானிக்ஸ் அசைவதால் தான் பூகம்பம் ஏற்படுதுன்னு விஞ்ஞானிகள் கூறுறாங்க. அதுபோல் இன்னைக்கு சாந்தாவை பார்க்கும்போது என் மனதின் அடுக்குகளில் பல பல கிளுகிழுப்புகளும் அசைவுகளும் ஏற்பட்டன. அதனால என் இதயத்தின் ஆழத்தில் காதல் பூகம்பம் ஏற்பட்டது. அதோடைய தீவிரத்தை அளக்கும் எந்த ரிக்டர் அளவுகோலும் என்கிட்ட இல்லை. வெறும் என் கண்ணின் ஓரங்களிலிருந்து வழியும் காதல் மழையே அவற்றின் தீவிரத்துக்கு அளவுகோல்கள். சாந்தாவிற்கு இந்த நவீன பொருட்கள், கம்ப்யூட்டர் இது மேலேயெல்லாம் அவ்வளவு ஈடுபாடு இல்லை. அது இல்லாத காலத்திலும் சரி, ஆனால் இப்போ இந்த வசதிகள் இருக்கும்போதும் அவற்றை உபயோகித்து சுகமாக வாழணுங்கிறது தான் என்னோட எண்ணம். இதுக்கு முன்னெல்லாம் வாடகைக்கு வண்டியை கூப்பிடணுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆட்டோக்கார்ட்ட பேரம் பேசுகிறது, அவங்களுக்கு அட்ரஸ் சொல்லுது, அவங்க அந்த அட்ரஸ்க்கு வரமாட்டோன்னு முரண்டு பிடிக்கிறது போன்ற எரிச்சல் ஊற்ற சூழ்நிலைகளுக்கு விடிவு காலமே இந்த ஸ்மார்ட் ஃபோன்கள் தான். கண்ணை மூடி திறக்கிற நேரத்தில் கேபை புக் பண்ணலாம். ஒரே கணத்தில் கார் வீட்டு முன்னாடி வந்து நிற்கும். அட்ரஸ் ஒவ்வொரு தடவையும் சொல்ல வேண்டியதில்லை. வேணுன்ற இடத்துல இறங்கலாம். சார்ஜ் கூட பேரம் பேச தேவையில்லை. எனக்கு சொந்தமாக கார் இருக்குது, ஆனால் பெர்மனன்ட் டிரைவர் இல்லை. சின்ன வேலைகளுக்கு பக்கத்தில் இருந்தால் நடந்தே போயிட்டு வந்துடுவோம். இல்லாட்டா கேப் புக் பண்ணிக்குவோம். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ சபைகளுக்கோ சன்மானங்களுக்கோ போக வேண்டியிருந்தால் டிரைவரை ஏற்பாடு செஞ்சுக்குவோம். கம்ஃபர்ட் ஜோனில் வாழும் விதமாக எங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டு இருக்கோம். மரணம் வர்ற வரைக்கும் மரணிச்சுக்கிட்டு வாழாமல் மரணம் வரும் வரை வாழ்க்கையை பண்டிகை கொண்டாட்டம் போல வாழ்ந்து பின் மரணம் அடையணுன்றதான் என் வாழ்க்கை தத்துவம். அதனால தான் நான் ஒவ்வொரு முறையும் don't worry B ஹாப்பின்னு சொல்கிறது வழக்கம். இந்த சொல்லு மற்றவங்களுக்காக மட்டுமல்ல, எனக்கும் கூட நான் சொல்லிக்கிறது. சாந்தா என் வார்த்தையை நம்புவா, ஆனால் டெக்னிக்கல் வேலையெல்லாம் நான் தான் செய்யணும்னு எதிர்பார்ப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் பதவி ஓய்வு பெற்று ஏறக்குறைய பத்து ஆண்டு கடந்து விட்டன. நான் பதவி ஓய்வு பெற்ற போது அவளுக்கு இன்னும் ரெண்டு ஆண்டு சர்வீஸ் இருந்தால் கூட நான் தனியாக வீட்டில் இருக்கணும்னு என் விருப்ப ஓய்வு எடுத்துக்கிட்டா. எங்களுக்கு பண விஷயத்தில் பெரிதாக பிரச்சனை எதுவும் இல்லை. குழந்தைங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டாங்க. பையன் ஹைதராபாத் நகரத்திலேயே இருந்தாலும் அவன் அலுவலகத்துக்கு பக்கத்தில் ஹைடெக் சிட்டிலேயே வீடு வாங்கிக்கிட்டு வசித்து வர்றான். ஒருவேளை அப்படி இல்லாட்டி கூட அவனுக்கு திருமணமான பின்னாடி நாங்கள் தனியே இருக்கணும்னு ஆரம்பத்துலேருந்தே நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே சுதந்திரத்தை விரும்புகிறவங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையை நெறிப்படுத்துகிறவங்க. எங்கள் வாழ்க்கையை எவ்வாறு நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். சாந்தாவும் இயல்பாகவே சுதந்திரத்தை விரும்புகிறவ. யாரேனும் அனாவசியமாக ஒரு வார்த்தை சொன்னால் கூட பொறுக்க மாட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிராக இருந்தாலும் இந்த ஐம்பதாண்டு திருமண வாழ்வில் எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கூட எத்தனையோ முறை மனப்போராட்டங்கள், தவறாக புரிஞ்சுக்கிறது, சந்தேகங்கள், தகராறு, ஊடல்கள் வந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் அறுந்து போகும் வரை இழுக்காமல் உடனுக்குடன் மறந்து போய் சிரிச்சிடுவோம். ஆனால் உயிருக்கும் மேலே அன்பு செலுத்தும் பிள்ளைகள் கூட அண்மை காலத்தில் ஈகோவில் சிக்கிட்டாங்க. இதயத்தில் அன்பு வெள்ளம் பெருகினா கூட அவர்களின் ஈகோ அடிபடுதுன்னு தோன்றிவிட்டால் போதும், பாசத்தையே வெட்டி விடுறதுக்கு அவங்க தயாராக நின்னாங்க. உண்மையில் ஈகோ, அன்பு என்ற இரண்டு உணர்ச்சிகள் ஒரு மரத்தினுடைய இரண்டு கிளைகள் போல. தாயின் அன்பு ஒவ்வொரு முறையும் மன்னிப்பு கேட்க விளைகிறது. ஈகோ மட்டும் ஒவ்வொரு முறையும் பிறர் சாரி சொல்லி கேட்கவே விளைகிறது. ஆனால் அது சாத்தியமில்லை என்பதால் தான் இத்தனை வேறுபாடுகளும். மேல் ஓடுகளை நீக்கி பார்த்தால் அன்பு, ஈகோ ரெண்டு உணர்வுகளும் ஒன்று தான். ஆனால் அத்தனை பொறுமை இளைய தலைமுறைக்கு இருப்பதா இல்லை. அதுக்கு காரணமும் இருக்குது. இன்றைய இளைஞர்களும் யுவதிகளும் பொருளாதார தன்னிறைவு, வேகமாக மாறுகின்ற சமுதாய சூழல்கள், நவீன வாழ்க்கை முறையின் அழுத்தங்கள், பன்முக செயற்கை வாழ்வு வாழ வேண்டி வருவது, சிறு வயதிலேயே பணி நிமித்தம் பெரிய பெரிய இலக்குகளை தீர்மானித்து அவற்றின் வேட்டையில் ஈடுபட்டு கடினமான அழுத்தத்தில் இருப்பது போன்றவற்றால் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். ஒரு நிமிஷமேனும் ஓட்டப்பந்தயத்தை நிறுத்தி வாழ்வின் அழகை அனுபவிக்க முடியாமல் போகிறாங்க. அதனால தான் இதையெல்லாம் புரிந்து கொண்ட பெரியவர்களான நாம அவங்களுக்கு குறுக்க நிற்காம அவர்களின் வாழ்க்கையை அவர்கள் வாழ விட வேணும். நிசப்தமாக ஓரமாக ஒதுங்கி அவர்களின் பாதையில் அவர்களை பயணிக்க அனுமதிக்கணும். இல்லாட்டா ரெண்டு தலைமுறைகளுக்கும் இடையே போராட்டம் நிச்சயம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்படக்கூடாதுன்னு தான் ஓய்வு பெற்ற பிறகு நாங்கள் இருவரும் சுதந்திரமாக எங்கள் வாழ்க்கையை நடத்தணும்னு தீர்மானித்தோம். தனியே இருக்கோம். இப்போ ஈகோவுக்கு இடமின்றி பாசம் பொங்கி எழுகிறதுன்றது உண்மைதான். மீதி உள்ள வாழ்க்கையை சேஷ ஜீவிதம்னு சொல்லவே எனக்கு பிடிக்கிறது இல்லை. அறுபது வயசு வரைக்கும் அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். பின்னாடி மீதி உள்ளது பொறுப்புகள் தீர்ந்த திருப்திகரமான வாழ்க்கை, சிறப்பான விசேஷ ஜீவிதோன்றதான் என்னோட கருத்து. ரிட்டையர் ஆன நாங்கள் ஒன்றும் ஓய்வாக வீட்டில் உட்காந்து காலம் கழிக்கல. அந்தந்த சீசனை பொறுத்து காலத்துக்கு ஏற்றவாறு அனுகூலமான இடங்களுக்கு போயிட்டு வருவோம். உலகின் எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துட்டோம். எங்களின் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கும் வரை எல்லாம் பார்த்து அனுபவித்து விட்டோம். ஆசிரியர் பணியில் எங்கள் சப்ஜெக்ட் தாவரவியல். அதன் மூலம் எங்கள் இருவருக்கும் உலகமெங்கும் நண்பர்களும் எங்களிடம் படித்து வெளிநாட்டு யூனிவர்சிட்டிகளில் நல்ல பதவியில் இருக்கும் எங்கள் பழைய மாணவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எங்களை அன்போடு அவ்வப்போது விசிட்டிங் ஆசிரியர்களாக அழைப்பார்கள். நிறைய நாடுகளை சென்று பார்த்துள்ளோம். பல கோடிக்கணக்கானோருக்கு சாத்தியப்படாத அழகான அற்புதமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சார் அட்ரஸ்க்கு வந்துட்டோன்னு டாக்ஸி டிரைவர் சொன்னதால் நான் திடுக்கிட்டு நடப்புலகுக்கு வந்தேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சோர்வாக இருந்த சாந்தா சோம்பா சோஃபாவில் விழுந்தா. வெயில் அவ முகம் வாடி இருந்துச்சு. குளிர்ந்த இடிக்கொலனில் நனைச்ச கைக்குட்டையால் அவளுடைய முகத்தையும் கைகளையும் தொடச்சேன். கண்ணை மூடினபடிக்கே தேங்க்ஸுன்னா.
அவ மௌனத்தின் சந்நிதி என் காதலின் பெருநிதின்ற பாடல் நினைவுக்கு வந்தது. என்னோட ரூமுக்கு வந்து உடை மாற்றிக்கிட்டு படுத்தேன். ஆனால் உறக்கம்தான் வரல. என்னங்க இதெல்லாம்? சாந்தா வங்கியில் கேட்டு கேள்வி கேட்டபோது புத்திசாலித்தனமாக பதில் சொல்லி சமாளித்தாலும் அந்த கேள்வி என் முன்னாடி ஆயிரம் மடங்கு பெருசாக வளர்ந்து வளர்ந்து இப்போ என் முன்னாடி பதில் சொல்ல சொல்லி வற்புறுத்ததாக தோணுச்சு. இந்த பிரச்சனை ஓராண்டுக்கு முன்னாடி ஆரம்பித்தது. ஒரு நாள் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஒரு அறிவியல் இதழுக்கு கட்டை எழுதிக்கிட்டு இருந்தபோது மூளையில் ஒரு கணத்தில் ஆயிரத்தில் ஒரு பகுதி நேரம் ஏதோ வெடிச்சா போல இருந்தது. கண்களை இருள் மறைச்சிது. கண் முன்னால் இருந்த எதுவும் கண்ணில் தென்படலை. உடல் காற்றுல மற மிதக்கிறது போல இருந்துச்சு. ஆனால் உடனே சரியாயிருச்சு. உண்மையில் அது போன்ற அனுபவம் எனக்கு நேர்ந்ததா அல்லது நானே அவ்வாறு பிரம்மையில் ஆழ்ந்தனான்னு எனக்கு புரியல. உடனே அது குறித்து சாந்தாட்ட சொல்லணும்னு எந்திரிச்சேன். ஆனால் நின்றுட்டேன். எனக்கே சரியாக புரியாத இந்த பிரச்சனையை அவட்ட சொல்லி அவளை க கவலையில் ஆழ்த்தணுமா, தேவையில்லைன்னு முடிவு செஞ்சேன். அன்னைக்கு ராத்திரி கூட அதே போல் மறுமுறை நடந்தது. ஆகாயத்தில் ஒரு மின்னல் தோன்றி பல கிளைகளாக பிரிஞ்சு ஒளிமயமான அந்த மின்னற் கம்பிகள் எங்கும் வியாபிப்பது போல என் மூளை எங்கும் படி பரவி வெடித்து சிதறியது போல இருந்தது. மூளையினுடைய ஆழமான அடுக்குகளில் ஒரு இடி விழுந்தது போலானது. என்னோட உடல் நடுங்குச்சு. அன்னைக்கு காலையில் நிகழ்ந்த அனுபவம் உண்மைதான்னு அப்பதான் புரிஞ்சுது. முதல் முறையை விட ரெண்டாவது முறை கொஞ்சம் அதிக நேரம் அந்த மின்னல் தொடர்பான வலியை உணர முடிஞ்சுது. கையும் காலும் குடஞ்சுது. ஆனால் ரெண்டு நிமிஷங்களில் எழுந்து இங்கேயும் அங்கேயும் நடந்தேன். தண்ணீர் குடித்தேன். பின்னாடி எல்லாம் நார்மலாகவே ஃபீல் பண்ணேன். அடுத்து ஒரு வாரத்துக்கு பிறகு காலையில் பூங்காவில் வாக்கிங் போகும்போது ஒரு முறை அதே போல் நிகழ்ந்தது. நடை தடுமாறியது. அடியெடுத்து வச்சதாக நினச்சேன். ஆனால் கால் நகரலை. உடல் ஆடிச்சு. கீழே விழப்போனேன். என் பின்னாலேயே நடந்து வந்தவங்க என்னை பிடிச்சிக்கிட்டாங்க. ஐயோ ஓகே அப்படின்னு கேட்டாங்க. பக்கத்தில் இருந்த பெஞ்சின் மீது உட்கார வச்சாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தேறி don't worry B ஹாப்பின்னு தம்ஸ்அப் குறிய விரலால் காட்டினேன். ஆனால் என்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு புரிஞ்சு போனது. யூனிவர்சிட்டி சொல்கிறதா போகிறதா சொல்லிட்டு என் நண்பனான நியூராலஜிஸ்ட்டை பார்த்தேன். சில டெஸ்ட்டுகள், ஸ்கேன், எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்தான். அவற்றின் ரிசல்ட்டை பார்த்த உடனே அவனோட முகம் மாறுச்சு. ஏதோ சீரியஸாக தான் இருக்கணும்னு தோணுச்சு. அவன் தயங்கி தயங்கி சொன்னான், உனக்கு மூளையில் ஒரு இடத்துல ரத்தம் கட்டி இருக்குது அப்படின்னா. கரையிறதுக்கு சில மருந்துகள் எழுதி கொடுத்தான். இது குறித்து என் மனைவி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வாக்குறுதி வாங்கிக்கிட்டு அவன்கிட்ட இருந்து விடைபெற்று கிளம்புனேன். இந்த விஷயத்தை சாந்தாவுக்கு தெரியாமல் மறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். த கம்ப்யூட்டரில் நிறைய நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்குன்னு என்னுடைய தனியாக ரூமை, என்னோடய படுக்கையை என்னுடைய ரூமுக்கு மாற்றிக்கிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது எனக்கு ஏதாவது நேர்ந்து என்னுடைய ரகசியம் வெளிப்பட்டுடுமோன்னு கடந்த ஒரு வருஷமாக பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு வர்றேன். ஆனால் இறைவன் அந்த விஷயத்தில் எனக்கு கருணை காட்டினான்னு தான் சொல்லணும். என் நோயின் ரகசியத்தை சாந்தாட்டிருந்து மறைப்பதில் இறைவனும் உதவினான்னு தான் சொல்லணும். வியாதி முற்ற முற்ற எனக்கு அது போன்ற அட்டாக் வர்றதுக்கு முன்பே சில அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். கால்கள் பலவீனமாவது, உதடுகளும் கைவிரல்களும் நடுங்கிறது போன்றது நேர்ந்தன. அந்த அறிகுறிகள் தென்பட்ட உடனே நான் என்னோட ரூமுக்கு வேகமாக போய் கதவை சாத்திக்குவேன். அஞ்சு நிமிஷங்களுக்குள்ள அட்டாக் வர்றதும் நின்று விடுறதும் நிகழ்ந்து விடும். நான் பழையபடிக்கு வெளியே வந்துடுவேன். சாந்தா என்னை எப்போவுமே ஆச்சரியமாக தான் பார்ப்பா.
நல்ல பிரில்லியண்ட்டான ஐடியா வந்துச்சு. மறந்து போகிறதுக்குள்ளே அதை கம்ப்யூட்டரில் எழுதி வச்சுக்கிட்டேன்னு சொல்கிறது என்னோடய வழக்கமாகி போனது. ஆனால் என்னைக்காவது அறைக்குள்ளே போனேன்னா திரும்பி வராட்டி சாந்தா எப்படி தாங்கிக்குவான்ற பயம் என்னை தொலைச்சி எடுத்தது. என் நோயை பற்றி அவள்கிட்ட சொல்லிடலான்னு நினச்சேன். டாக்டர்கிட்ட என் வியாதியினுடைய தீவிரம் பற்றி அறிவுரை கேட்டேன். உலகம் முழுசிலும் உனக்குள்ள நோய்க்கு இது ஒன்று தான் ட்ரீட்மெண்ட்டு. உன்னை விட அதிகமாக நான் தான் கவலைப்படுறேன். கடவுளுடைய அருள் இருந்தால் இந்த மருந்துகளால் உனக்கு சரியாயிடும், இல்லாட்டா என்று கூறி என்னை அணைச்சிக்கிட்டான். அவன் குரலில் கவலை எட்டி பார்த்துச்சு. ஆனால் மருந்துகளால் அந்த கட்டி கரையலை. நாளுக்கு நாள் வளர்ந்து பெருசானது. அதோடு அது தன் குணங்களை மேலும் தீவிரமாக காட்ட ஆரம்பித்தது. இந்த வயசில் ஆப்ரேஷன் பண்ணுறது கஷ்டம்னு என் டாக்டர் நண்பன் சொன்னான். ஓஹோ, அப்படின்னா விடைபெறேன் நண்பான்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். எனக்கு புரிஞ்சு போனது. என் மூளை பாதுகாப்பு முள்ளை எடுத்துட்டு வீசி எறிந்த வெடிகுண்டு போல இருக்குது. அது எந்த நேரத்துலையும் வெடிக்கிறதுக்கு தயாராக இருந்தது. வீட்டுக்கு வந்த உடனே பிள்ளைகள், பேரன்கள், பேத்திகள் எல்லாரோடையும் ஆசை தீர வாட்ஸ்அப் லைவ் வீடியோவில் பேசி மகிழ்ந்தேன். தாவரவியலில் உயர்ந்த சிகரங்களை தொட்ட என் மதி இப்போது என்னை மரண குகைக்குள் தள்ளப்போகிறது. மரண தேவனின் வரவை எதிர்பார்த்து ஒரு கணம் ஒரு யுகமாக நேற்றிரவை கழித்தேன். ஏன் கடவுளே, என்னை ஏன் இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்டுக்க விரும்புகிற? இன்னும் சில நாட்கள் வாழ விடக்கூடாதா ப்ளீஸ்னு மனசுலேயே கடவுளை வேண்டிக்கிட்டேன். இறைவன் கருணை புரிந்தாற் போல அந்த இரவும் ஒன்றும் நடக்கவில்லை. மறுநாள் புத்தம்புது சுகந்தங்களோடு பரிமளிக்கும் இனிய காலையை விரும்பி வரவேற்றேன். ஆழ்ந்து அனுபவித்தேன். இன்று முதல் எனக்கு ஒவ்வொரு காலையும் அபூர்வமானதே. இரவில் மயணம் மரண பயம், காலையில் வாழ்வின் கொண்டாட்டம். தினசரி கணக்காக என் ஆயுளையும் எண்ண வேண்டி வந்தது. இது ஒன்று தான் நான் அவற்றிருந்து மறைச்ச விஷயம். இது தெரியாத சாந்தா நான் அவளோடு சரசமாடுறேனோ, வர வர சின்ன பையனாக மாறி வர்றேனோ என்னை அன்பா பேங்க்கில் கோவிச்சுக்கிட்டா. ஆனாலும் I am not worry, I am happy. எழுபது வயசு வரை ஆனந்தமயமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன். ஆனால் நான் இல்லாமல் சாந்தா எப்படி வாழ்வாள்ன்ற கவலையே என்னை சித்திரவதை செஞ்சது. வெளியில் தைரியமாக தென்பட்டாலும் அவள் மிகவும் ரொம்ப மென்மையானவ. நான் பக்கத்தில் இருக்கதால் தான் அவள் தைரியமாக இருக்கா. நான் அவள் பக்கத்தில் இல்லாத கணம் அவள் பலவீனமாக போயிடுவா. திருமணத்தில் அவள் என் பாதத்தை ஒரு முறை தான் தொட்டா. நான் ஒவ்வொரு கணமும் அவள் பாதத்தை என் தலைமையில வச்சு பூஜிக்கிறேன். அவள் என் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டி வளர்த்த போது நான் அவளை என் இதயத்தில் கோவில் கட்டி ஆராதித்தேன். இப்போது உண்மையிலேயே அவளுடைய வாழ்விலிருந்து நான் காணாமல் போக போகிறேன். கர்வமாக அதிசயமாக நீண்டுயர்ந்த கொடியாக நேராக நின்ன என் சாந்தா நான் இல்லாமல் இறக்கப்பட்ட கொடி போல சுருங்கி போகிறதை என்னால் ஊகிக்க முடியல. யோசனையில் ஆழ்ந்திருந்த போது என்னோட கண்ணீர் கூட வெளியே சோஃபாவில் ஓய்வெடுத்து கொண்டு என் தோழிக்கு என் வாழ்க்கை துணைவிக்கு தெரியக்கூடாதுன்னு நிசப்தமாக கன்னங்களில் வழிய தொடங்குச்சு. அண்மையில் டிஜிட்டல் டெக்னாலஜி வளர்ந்த பின்னாடி திரைப்படங்களில் யமன் நேரில் தோன்றி ஜீவர்களின் உயிரை பறித்து செல்லும் முன் அற்புதமாக பிரகாசித்து தங்க கதிர்களாக ஒளி வீசும் பாசக்கயிற்றை வீசுவதை காண்பிப்பார்கள். அப்படிப்பட்ட யம பாசம் எப்போது என்னை நோக்கி வீசப்படுமோ என்ற கவலையில் கண்ணை மூடினேன். ஹலோ, என்னங்க சார்? எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, ஒரு சவப்பெட்டி அனுப்புங்க. அஞ்சு நிமிஷங்களுக்கு பின்னாடி, ஹலோ, என்ன அதே வீட்டிலேருந்து மறுபடியும் கூப்பிடுறீங்க?
ஆமாங்க ஐயா, இன்னொரு சவப்பொட்டி அனுப்புங்க. இன்னொன்னா? நீங்கள் யாரு? அவங்க மகன், எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு கதையின் ஆசிரியர், தெலுங்கு எழுத்தாளர். கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு கதையின் எழுத்தாளர். ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரியான கொடுப்பினை அவர்கள் வாழ்வில் நடக்கும்ன்றது இந்த கதையிலேருந்து தெரியுது. சென்ற வாரம் சூடாமணியுடைய மாஜி மனைவி வாசிச்சிருந்தேன். நிறைய பேருக்கு அந்த கதை பிடிச்சிருந்தது. ஆனாலும் சில பேருக்கு எங்கள் இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்ற மாதிரியான எண்ணம் இருந்தது. அதே மாதிரி தான் போன வாரம் ஒரு மனைவியின் கருணைனா இந்த வாரம் ஒரு கணவனின் பெருங்கருணை. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.